ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஸ்டைலில் சென்னா மசாலா சூப்பராக டேஸ்ட்டாக சப்பாத்தி பூரிக்கு எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நைட்டே நான் வெள்ளைக்கல்ல ஒரு 1/4 கிலோ வாங்கி ஊற வச்சுட்டேன். உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். ஒரு 5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் வேணால் போட்டுக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் ஒரு 1/4 கிலோக்கு மேலேயே போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி 3 நாட்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கி எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் பாருங்கள், நல்லா வெந்துடணும். உப்பு லைட்டாக போட்டிருக்கோம் அதுலேயே. ஆமாம், வேக வச்சதை எடுத்ததுக்கப்புறம் அரைச்சி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வடைச்சட்டி வச்சிடலாம். வடைச்சட்டி வச்சு அந்த பிரியாணிக்கு போடுற அன்னாச்சி பூ, ஏலக்காய், பட்டை, கிராம்பு, ஆமாம் அது எல்லாம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு பொரிஞ்சுது இல்லையா, அதை போட்டுருங்க. அதுக்கப்புறம் மசாலா என்னென்ன வச்சுருக்கேன்னா மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சென்னா மசால் கொஞ்சம் வச்சுருக்கேங்க. சென்னா மசாலா நிறையா போட்டுறாதீங்க, புளிப்பு தன்மை ஆகிடும். அளவாக போட்டு அந்த எண்ணெயிலேயே பொரிஞ்சது எண்ணெயிலே போட்டு நல்லா சிம்மில் வச்சு இது பண்ணி கொடுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட மறந்துட்டேன் நான், அப்போவே எண்ணெயிலே போட்டுறணும். அதுக்கப்புறம் நான் போட்டேன், நீங்கள் ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டுருங்க. அதுக்கப்புறம் மிளகாத்தூளெல்லாம் போடுங்க. நல்லா பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட்டை போட்டு நல்லா கலக்கி கொடுங்க. பச்சை வாசம் போகணும். பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தான் உப்பு காரெல்லாம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை வாசம் போனால் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த கடலை, அதை ஊற்றுங்க. தண்ணி கம்மியாக ஊற்றுங்க, தண்ணி நிறையா ஊற்றிடாதீங்க. கடலை தண்ணி எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் அளவாக ஊற்றி நல்லா கலக்கி உப்பு காரெல்லாம் பார்த்து மூடி வைங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்க வைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கெட்டியாக வேணும்னா வெண்ணெய் வேணுன்னா லாஸ்ட்டாக நீங்கள் போடல, நான் போடலை எனக்கு பிடிக்கலன்ட்டு வெண்ணெய் போட்டு இறக்கி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆமாங்க, நல்லா கலர் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு பார்த்தீங்களா. அவ்வளோதாங்க. இறக்கி வச்சு சப்பாத்தி சுட்டு அப்படி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. ஈஸியானது, நல்ல டேஸ்ட்டானது. பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஆமாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.